பகவான் பகவத்கீதையில சூரிய சந்திரரில் நான் ஒளியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். எதெல்லாம் பிரகாசிக்கிறதோ அந்த பிரகாசம் என்னில் இருந்து உண்டாகுது அப்படிங்கிறார். நாம வெளிச்சத்தை கொண்டு தான் பார்க்கிறோம். சூரியன்ல இருக்கிற அந்த வெளிச்சத்தை தண்ணீர்ல இருந்து பிரிச்சு எடுக்கிற போது மின்சாரம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அந்த ஒளி அப்படிங்கிறது பகவானுடைய நகை கண்கள்ல இருந்து கூட பிரகாசிக்குது. இந்த பிரகாசம்தான் ஆத்மாவுல நித்தியமா தங்கி இருக்கு. அதனாலதான் இருட்டுல தூங்கினா கூட கனவுல ஒரு வெளிச்சம் இருக்கு. அந்த வெளிச்சத்துலதான் கனவு நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருட்டு இல்லை. ஏன்னா ஆத்மாவுக்கு ஒரு சுயமாக ஒரு பிரகாசம் உண்டு. அந்த பிரகாசம் எப்படி நமக்குள்ள ஆகாயம் அதோடைய பங்காக நமக்குள்ள எண்ணங்கள், சிந்தனைகள், ஒரு வெற்றிடம் நமக்குள்ள இருக்கு. ஆகாயம்தான் மைனூட்டா அப்படி இருக்கு. தண்ணீரும் நமக்குள்ள இருக்கு, வெளியவும் இருக்கு. காற்றும் அதே போல, பஞ்சபூதங்களும் வெளியவும் இருக்கு. அது அண்டம், இது பிண்டம், பின்னப்பட்டது, சின்ன சின்னதா இருக்கு. இந்த ரீதியில ஒவ்வொரு பூதங்களுக்கும் ஒரு தேவதைகள், அதே போல நம்முடைய உடம்புல இருக்கிற புலன்களுக்கும் ஒவ்வொரு புலனுக்கும் ஒரு தேவதை உண்டு. அந்தந்த தேவதைகள்கிட்ட அந்தந்த சென்ஸ் புலன்களை சமர்ப்பிச்சுட்டா கூட அதுவும் ஒரு யாகம்தான் அப்படின்னு கீதையில வருது. கண்ணால கிடைக்கிற அந்த வெளிச்சம் மூலமா கிடைக்கிற விஷயங்களை நாம என்ன சொல்றோம்? நேத்திர ஜோதி, கண்ணுல இருந்து அந்த வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்றோம். வெளிச்சத்தை நாம வெளிச்சமும் கண்ணும் சம்பந்தப்பட்டு ரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவர்களுக்கு கண் வரும்போது ரூபம் அப்படிங்கிறது புலனாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது தனியா தத்துவ தரிசனம்னு தனியா போகுது. இந்த நேத்திர பிரகாசம் அப்படிங்கிறது ஒரு எப்படி ஒரு டார்ச்ல லைட் அடிக்கிற போது வி ஷேப்ல வெளிச்சம் போகுதோ, இதே மாதிரி நம்முடைய ரெண்டு கண்கள்ல இருந்தும் பார்வை ஒரு ஒளியாக தான் போகுது. அதுல எல்லாம் புலப்பட்டு இருக்கு. இந்த ரெண்டு கண்கள்லயும் வி ஷேப்ல போற போது அந்த ரெண்டும் மையத்துல சந்திக்கிற இடம் தான் மூக்கா இருக்குது. அதனாலதான் அது முக்கோணமா கொடுத்துருக்குறாங்க. எந்த பிராணிகளுக்கும் அது மாதிரி முக்கோணம் தரப்படலை.
அதனால அவங்களுக்கெல்லாம் வட்டமா இருக்கலாம், இல்லை வேற வேற பக்கமா கண் இருக்கலாம். அப்போ ரெண்டு காட்சி அவங்களுக்கு, நமக்கு ஒரே காட்சி தான். அது காரணம் ஒரே மாதிரி தியானிக்கணும், ஒரே லட்சியத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி தரப்பட்ட இந்த கண் பார்வை. அதுக்கு காரணம் அந்த ஆத்மா தான். ஏன்னா உயிர் போயிடுச்சுன்னா கண் இருக்கும், ஆனா அதுல ஜோதி இல்லை. அப்போ ஆத்மா தான் அங்க அடிப்படையா இருக்கு. அந்த ஆத்மாவை நாம கவனிக்கும் போது அதை ஆத்ம தர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து சில விஷயங்கள் கிடைக்கும். அடுத்து பரமாத்மா தர்ஷன். 2000ல ஒரு முறை, இந்த 2000 ஆண்டு அப்போ வந்து நம்ம மடத்துல மகாராஜ் இருக்கிற போது எனக்கு அப்போ அவ்வளவா வெளியே நிறைய பேரை தெரியலன்ட்டு ஒரு ஹிந்தி பண்டிதரை மகாராஜா பார்க்க வச்சார். ஹிந்தி வாத்தியார், சமஸ்கிருதமும் வாசிப்பார். கூட ஒரு பிராமணரோட ரெண்டு பேரும் வந்து மகாராஜா வந்து வணக்கம் பண்ணாங்க. அப்ப மகாராஜுக்கு வந்து அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் ஹிந்தி தெரியும். அப்போ மகாராஜ் அவங்கள ரொம்ப பவ்யமா வாத்தியாராச்சே அப்படின்ட்டு, நான் உங்களுக்கு எதுவும் சேவை பண்ணணுமா, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த ரெண்டு பேரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஒரு பெரிய சாது நம்மளை பார்த்து பவ்யமா இப்படி கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி ஆகி வெளவெளத்து போயிட்டாங்க. உடனே அந்த ஹிந்தி வாத்தியார் அப்படி தலைய ஒரு மாதிரி ஒழுக்கினார். ஐயோ அப்படிலாம் இல்லை, இல்லை சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும். அப்ப அவங்க என்ன சொல்லன்னு தெரியல. அப்ப அந்த ஹிந்தி வாத்தியார் சொன்னார், நாங்க உங்களை தரிசிக்க வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. தரிசனம் பண்ண வந்தோம். அப்ப எதுக்காகன்னு கேட்டாங்க. ஆசீர்வாதத்துக்காக. அப்ப மகாராஜ் சொன்னாங்க, இந்த விளக்கம்லாம் அப்பதான் கொடுத்தாங்க. நாம தர்சனம் அப்படின்னா பார்க்கிறதுன்னு நினைக்கிறோம். பார்த்து உணர்றதோட, அதாவது பார்த்து தெரிஞ்சுக்கிறதோட உணர்ந்து தெரியறதுக்கு தான் தரிசனங்கிற சொல் பொருந்துது. அது ஆன்மீகமான வார்த்தை தரிசனங்கிறது. இப்போ ஒரு கோவில் இருக்கு, இயற்கையான சூழல்ல ஒரு கோவில் இருக்கு, மலையில இருக்கோ இல்லை எங்கேயோ ஒரு மரங்கள் அடர்ந்த இடத்துல ஒரு கோயில் இருக்கு. பக்கத்துல ஒரு தெப்பக்குளம், அங்கங்க பிரசாதம் கோயில்ல சாப்பிட்டுட்டு இலைய அப்படி அப்படி போட்டிருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ மாடெல்லாம் என்ன பண்ணும், ஆடு மாடெல்லாம் அங்க போகும். அதுக்கு தெரியும் அங்கங்க இலைகள் கிடக்கும், குப்பையில இதெல்லாம் கிடக்கும். காக்காவுக்கும் தெரியும் பிரசாதம்லாம் அங்கங்க சிதறி கிடக்கும், அதெல்லாம் இதுக்கு வந்து சாப்பிடுது. அப்புறம் ரொம்ப அது உஷ்ணத்தை ஃபீல் பண்ணிச்சுன்னா அந்த தெப்ப குளத்துல குளிக்கும். அதுக்கப்புறம் காத்தோட்டமா இருக்குன்னு சொல்லி மரத்தடியில படுத்து அப்படி உறங்கிரும். நிறைய கோயில்கள்ல ஆடு மாடுகள்லாம் தூங்குறத பார்க்கிறோம், நாய்கள் கூட தூங்குது. இதை வந்து அதுகெல்லாம் கோயிலுக்கு போய் தரிசிக்கல. அது எதுக்கு போச்சுன்னா அங்க இளைப்பாற இடம் இருக்கு, சாப்பிடுறதுக்கு இடம் இருக்கு, குளிக்கிறதுக்கு இடம் இருக்கு.
இப்போ கோயிலுக்கு இருக்கிற கூட்டம்லாம் நிறைய அப்படிதான். நல்லா அங்க அருவி இருக்கும், குளிக்கலாம், பிரசாதம் கொடுப்பாங்க, சாப்பிடலாம், அப்புறம் அங்க கொஞ்ச நேரம் தூங்கலாம். இப்படி நிறைய இடங்கள், புனித ஸ்தலங்கள்லாம் அப்படி ஆயிட்டு இருக்கு. இதை வந்து பாகவதத்துல சுகதேவர் இதை மேற்கோள் காட்டுறார். பிராணிகள்லாம் கோயிலுக்கு போற மாதிரி நாம போகக்கூடாது, நாம போறது தரிசனத்துக்காக, அதுங்கெல்லாம் தரிசனத்துக்கு போகல அப்படிங்கிறார் சுகதேவர். நாம தரிசனத்துக்கு இது போறோம்னா என்ன அர்த்தம்னா, ஆதிசங்கரர் ஜெகநாதர் ஆலயத்துக்கு வந்தார் 2000 வருஷம் முன்னாடி. அப்போ ஜெகநாத அஷ்டகம் பாடினார். அதுல ஒவ்வொரு பாட்டு முடிவுலையும் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கண்கள் இருக்கு, அந்த கண்ணுல ஒரு ஓரமா ஒரு சின்னதா நான் பட்டாலே போதுமே, அப்படி நான் படமாட்டேனா அப்படின்னு சொல்லி வேண்டேன். இதுக்கு பேர் தான் தரிசனம். அப்போ நாங்க சாமி பார்த்தோம், சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறதோட இன்னைக்கு பகவான் பார்வையில படம் எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது, ஏதோ ஒரு பாக்கியம் அப்படி அப்படி நினைக்கணும். அதுதான் தரிசனம். இதை மகாராஜ் சொன்னாங்க. பிராணிகள் மாதிரி இல்லாம தரிசனம்னா ஒரு ஆலயத்துக்கு போயாச்சுன்னா அங்க கொஞ்சம் ஹரிகதா கேட்கணும், அந்த ஆலய வரலாறு தெரிஞ்சா அதை நினைச்சு பார்க்கணும். நிறைய பேர் சாமி கும்பிடும்போது அப்படி மெய் மறந்து பார்ப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் கண்ணை மூடுவாங்க. அது நல்லதுதான். அது கண்ணால பார்த்தோம், இப்போ மானசீகமா அதை தரிசிக்க முயற்சி பண்றாங்க, அந்த ரூபத்தை மனசுக்குள்ள கொண்டு வராங்க. அடுத்து கோயிலை விட்டு போகும்போது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அமைதியா இருக்காங்க. அந்த பார்த்ததை திரும்ப திருவடியில இருந்து திருமுடி வரைக்கும் அப்படி கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் தரிசனம். போனோம், வேண்டுதல் பண்ணோம், தீபம் போட்டோம், இதெல்லாம் வந்து ஒரு நார்மல் சாதாரண விஷயம். அது பகவான் அதை ரசிக்கிறார், அவ்வளவு. அவர் மனசுல இடம் பிடிக்கணும்னா தரிசனத்துல இடம் பிடிக்கலாம். அப்போ அங்க சாதுக்கள்கிட்ட விஷயங்களை கேட்கணும். கேட்கும்போது அந்த பகவானுடைய திருமேனி, அந்த தோற்றம் நம்ம மனசுல பதிய ஆரம்பிக்கும். எந்த கோயிலுக்கும் போயாச்சுன்னா, இப்ப பிருந்தாவனத்துல பார்த்தா எல்லாம் லீலா ஸ்தலங்கள் தான். கோவில்னு சொல்றதோட லீலா ஸ்தலங்கள் அத்தனையிலையும் சாதுக்கள் இருக்காங்க. அங்க போனா அவங்க அந்த லீலையை பத்தி பேசுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கதையை கேட்டுட்டு நாம சாமி கும்பிடுறோம்னு வச்சுக்கலாம். அப்போ அது பேர் தரிசனம். அது வந்து உள்ளத்துல வேலை செய்யும் அந்த சம்பவம். ஒண்ணும் இல்லாம போனோம் வந்தோம், அங்க என்ன ஸ்பெஷல் பிரசாதம் அதை சாப்பிட்டோம் அப்படிங்கிறது வந்து தரிசனத்துல வராது. அது ஒரு கிரெடிட் கிடைக்கும், புண்ணியம் செஞ்சோம் அதோடைய மார்க், திரும்ப மனித பிறவி கிடைக்கும், அந்த லாபம் இருக்கு. ஆனா தர்ஷனங்கிறது இறைவன்கிட்ட கூட்டிட்டு போறது, ஆத்மார்த்தமானது, ஆத்மா சம்பந்தப்பட்டது. எப்படி அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு, ஒரு தொடர்பு இருக்கு, ரத்த சம்பந்தம் இருக்கு. அவ குழந்தை பிறந்த புதுசுல பக்கத்திலே படுத்து கிடப்பா அம்மா. சில சமயம் மாத்தி கூட படுத்திருக்கலாம். குழந்தை வடக்க பார்த்துருந்தா அம்மா தெக்க பார்த்து கூட படுத்திருக்கலாம். அப்ப திடீர்னு மழை பெய்யுது, மின்னல் வெட்டுதுன்னா அதுல கூட அம்மா தூங்கிட்டு தான் இருப்பா. ஆனா அந்த குழந்தை சின்னதா சினுங்கிச்சுன்னா கை தானா பின்னாடி போகுது. காரணம், ஒரு ரத்த சம்பந்தம் இருக்கு, ஒரு தொடர்பு. அதனாலதான் தாய்க்கு மட்டும் தெரியுது குழந்தைய எப்படி பார்த்துக்கணும். இதே போல ஆத்மாக்களை எப்படி செய்யணும், என்ன மாதிரி வச்சுக்கணும்னு பரமாத்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். வேற தேவி தேவதைகளுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு ஆத்ம சம்பந்தம் கிடையாது, தொடர்பு கிடையாது. தெருவுல ஐஸ் வண்டி வருதுன்னு வச்சுக்கலாம். ஐஸ் வித்துட்டு வரான், மணி அடிச்சுட்டே வரான். அவர் வீட்டுல குழந்தைக்கு காய்ச்சல், அம்மா வந்து மருத்துவம் பண்ணி படுக்கையில கிடத்தி போட்டு கிச்சன்ல நிற்கிறா. அந்த ஐஸ் திங்கிற ஆசையில அந்த பிள்ளை வந்து ஆசையா வெளியே வந்து பார்க்குது, காய்ச்சல் அடிக்குது. எதிர்த்த வீட்லயும் ஒரு குழந்தை இருக்கு, அம்மா இருக்கு. அந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்கு. அம்மா அங்க ஒரு ஐஸ் வாங்கி கொடுக்குறாரு. அப்போ அங்கிருந்தே பார்த்துட்டு இந்த குழந்தைய பார்த்து, ஏங்க நிக்கிறங்க, வா உனக்கு ஒண்ணு தாரேன்னா ஓடி போய் வாங்கிடுது, சாப்பிட்டுருது. சாப்பிட்டுட்டு போய் ஒன்றும் தெரியாத மாதிரி படுத்துருது, காய்ச்சல் கூடிடுது. அப்போ அம்மா கேட்குறா, கரெக்டா நான் எல்லாம் மருத்துவம் பண்றேன், எதுக்கு கூடிச்சு, எதுவும் தின்னியான்னு கேட்டா, ஆமா ஐஸ் தின்னேன். இப்போ என்ன இங்க நடந்திருக்குன்னா, அம்மாவுக்கு தான் அந்த தொடர்பு இருக்கு, எப்படி பிள்ளைய வச்சுக்கிடணும். அடுத்தவங்களுக்கு அது தாய் அந்தஸ்துல இருந்தா கூட தொடர்பு கிடையாது, அது வேற இது வேற அப்படி இருக்கு. அதனால அந்த சம்பந்தம் விட்டு போனதுனால அவளுக்கு வந்து என்ன கொடுக்கணும்னு தெரியாது. இதே மாதிரி தேவர்கள் தேவிகள்கிட்ட போய் வேண்டியாச்சுன்னா என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியாது. கிருஷ்ணருக்கு மட்டும்தான் தெரியும். கிருஷ்ணர் கொடுக்கணும்னா முதல்ல அந்த இடத்த சுத்தம் பண்ணணும், கிளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் தர முடியும். அப்போதான் அது நிலைச்சு நிற்கும். அதுக்கு பேர் யோகக்ஷேம மகாமியகம். மகாமியகம் நீங்காததை தருவேன், அதை நீங்காம பார்த்துக்குவேன் அப்படிங்கிறார். அதாவது கிடைக்காததை தருவேன், அது நீங்காதபடி பார்த்துக்குவேன் அப்படிங்கிறார். மற்றவங்களால அப்படி வாக்கு தர முடியாது, பொருளையும் தர முடியாது. இப்படி ஆத்மாவுடைய நாயகனாக கிருஷ்ணர் இருக்கிறார். அவரை நாம புரிஞ்சுக்கிறதுக்கும் நெருங்கிறதுக்கும் சேவை பண்றதுக்கும் வாய்ப்பு பெற ஹரே கிருஷ்ண நாமங்களை சொல்லுங்கன்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு போதிக்கிறார். அவர்தான் நமக்கு இப்படி அறிவுறுத்தினார், நாமங்களை சொல்லுங்க, அவருடைய வாசஸ்தலத்துல போய் தொண்டு செய்யலாம் அப்படின்னு அறிவுறுத்துறார். இதுதான் செய்தி. ஹரே கிருஷ்ணா.